இறுதியாக நாங்கள் ஒன்பதாவது வினாவை பார்ப்போம். இந்த ஒன்பதாவது வினா வந்து முதல் பகுதி ரசாயனவியல் தொடர்பான வினாக்களும் அடுத்ததாக பௌதிகவியல் சம்பந்தப்பட்ட கேள்விகளும் வந்து வாரது. இதுல நாங்கள் இந்த கேள்வியை பார்ப்போம். இது புதுபட்ச் காரரும் நீங்க பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. பார்க்கறதுக்கு எங்களுக்கு ஒரு கஷ்டமான கேள்வி மாதிரி சில பேருக்கு தெரிஞ்சாலும் இது வந்து உண்மைக்கும் ஈஸியான கேள்வி. முதலாவது பாருங்கோ, கலவை பிரித்தெடுப்பு சம்பந்தமா இருக்குது. அதாவது கலவையில் இருக்கக்கூடிய கூறுகளை பிரித்தெடுப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய 5 உபகரண தொகுதிகளோட உருக்கள் கீழே காட்டப்பட்டிருக்குது. அஞ்சையும் நாங்கள் என்னென்னு பார்ப்போம். முதலாவது பாருங்க, ஒரு புனல் ஒன்று வைக்கப்பட்டிருக்கு. அந்த புனல்ல வடிதாள் இடப்பட்டிருக்குது. அப்ப இங்க வடிகட்டல் செயற்பாடு நடக்குது. வடிகட்டப்பட்டு வார அந்த குறிப்பிட்ட திரவத்தை அல்லது கரைசலை வந்து நாங்கள் வெப்பமேற்றி அதை ஆவியாக்குற மாதிரியான ஒரு நுட்பம் வந்து இங்க காட்டப்பட்டிருக்கு. ரெண்டாவது பாத்தீங்கன்னு சொன்னா இங்க உள்ள உபகரணத்துக்கு பெயர் பிரிபுணல் என்று சொல்லுவோம். பிரிபுணல் வந்து எங்க பாவிக்கிறதுன்னு சொன்னா இந்த கரைப்பான் பிரித்தெடுப்பை மேற்கொள்றதுல பயன்படுத்தி கொள்ளுவோம். அது மாதிரி சி பகுதியில இருக்கிறது வந்து நிறப்பதிவியல் தாள், காகித நிறப்பதிவியல் செயல்முறை. என்ன ஆவி பரப்பற்ற கூறுகளை பிரித்தெடுக்க வேண்டுமென்றா காகித நிறப்பதிவியலை மேற்கொள்ளுவோம். அதான் சியில இருக்கு. அடுத்த டியில பாத்தீங்கன்னா எளிய காட்சி வடித்தல். சரியா, இது இலிபிக்கிறோடுக்கின்னு சொல்றது. இது வந்து எளிய காட்சி வடித்தல். ஒரு கலவையில ஆவி பரப்புடைய கூறும் ஆவி பரப்பற்ற கூறும் இருந்ததுன்னு சொன்னா நாங்க எளிய காட்சி வடித்தல் செயல்முறையை மேற்கொள்ளுவோம். அது மாதிரி ஈல தரப்பட்டது பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து பகுதி படக்காட்சி வடித்தல். ஈல தரப்பட்டது என்ன? பகுதி படக்காட்சி வடித்தலுக்குரிய அமைப்பு. டிக்கும் ஈக்கும் என்ன வித்தியாசம்? டி வந்து ஒரு ஆவிப்பரப்புடைய கூறும் ஆவிப்பரப்பு அற்ற கூறும் இருக்கைக்குள்ள அதிலிருந்து ஆவிப்பரப்புடைய கூறை பிரிச்செடுக்கிறதுக்கு பயன்படுத்துற மெத்தட் தான் எளிய காட்சி வடித்தல். உதாரணமா கிணற்று நீர்ல இருந்து தூய நீரை பெற்றுக்கொள்ற செயற்பாடு. அது மாதிரி ஈல காட்டப்பட்டது பகுதி வட காட்சி வடித்தல். இதுக்கு என்ன விளக்கம் என்று சொன்னால் 2 அல்லது 2க்கு மேற்பட்ட ஆவிப்பரப்புடைய கூறுகள் ஒரு கலவையில இருந்ததுன்னு சொன்னால் அந்த கூறுகளுக்கு இடையில கருதத்தக்க அளவில கொதிநிலை வித்தியாசமும் இருக்குமாக இருந்தால் அப்படிப்பட்ட கூறுகளை நாங்கள் வேறு பிரிச்செடுக்கிறதுக்கு பகுதி வட காட்சி வடித்தலை மேற்கொள்ளுவோம். சரிதானே? இதான் அந்த 5 மெத்தட். இப்ப 5 படங்களையும் பார்த்துட்டு 5 படங்கள்லையும் குறிப்பிடப்படுற மெத்தட் என்னன்றது எங்களுக்கு தெரியும். அதை வச்சு கொண்டு ஒவ்வொரு கேள்வியை நாங்கள் பார்ப்போம். முதல்ல பாருங்க, பின்வரும் ஒவ்வொரு பிரித்தெடுப்பு சந்தர்ப்பத்துக்காகவும் பயன்படுத்தக்கூடிய உபகரண தொகுதியை இனங்கண்டு அதற்குரிய ஆங்கில எழுத்தை எழுதட்டாம். அடைப்புகள் ஒன்று சொல்லி இருக்கணும், ஒரே எழுத்தை ஒன்றுக்கும் மேற்பட்ட சந்தர்ப்பங்களையும் பயன்படுத்தலாம் என்று தந்திருக்கிறோம். முதலாவது பாருங்கோ, ஏ உப்பு கம மணல் கலவையிலிருந்து தூய உப்பு பளிங்குகளை பெற்றுக்கொள்ளல். அப்ப இதுல வந்து நாங்கள் முதலாவது அந்த கலவையை முதலாவது மெத்தட் என்ன, ஏ முறை மூலமா நாங்கள் இதுல இருந்து தூய உப்புக்களை வந்து பளிங்கா பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே இங்க பயன்படுத்துறது வந்து அமைப்பு ஏ. சரியா, அமைப்பு ஏ. ரெண்டாவது பி பகுதியை பாருங்க. ஒரு உணவு நிறமூட்டியில் உள்ள நிற வகைகளை வெவ்வேறாக இனங்காண. உணவில் இருக்கக்கூடிய அந்த நிறமூட்டிகளை வெவ்வேறாக இனங்காண்றதுல வந்து நாங்கள் காகித நிறப்பதிவியலை தான் பயன்படுத்திக் கொள்வோம். ஆகவே அதுக்கு பொருத்தமானது சி. அடுத்த நீரில் கரைந்துள்ள அயடினை நீருடன் கலக்காத சைக்ளோஹெக்சேன் சர்க்கரை ஹெக்சேன் திரவத்தினுள் பிரித்தெடுத்தல். இதுக்கு வந்து கரைப்பான் பிரித்தெடுப்பு பயன்படுத்திக் கொள்வோம். கரைப்பான் பிரித்தெடுப்புக்கு பயன்படுத்துறது அந்த பிரிபுணல் என்ற உபகரண தொகுதி. ஆகவே இதுக்கு பொருத்தமானது பி. சரியா, முதலாவது கே, அடுத்தது வந்து காகித நிறப்பதிகளுக்கு சி, மற்றது மூன்றாவது கரைப்பான் பிரித்தெடுப்பு பி. அவ்வளவு சரி. அடுத்த ஒன்றுடன் ஒன்று கலந்துள்ள எதனோல் அதனுடைய கொதிநிலை 78 பாகை செல்சியஸ் மற்றும் அசெட்டிக் அமிலம் அதன் கொதிநிலை 118 பாகை செல்சியஸ். கரைசலில் இருந்து அவை இரண்டையும் வெவ்வேறாக பிரித்தெடுத்தல். ரெண்டுமே ஆவி புறக்கூடிய சேர்வைகள். அப்ப அதுகளை நாங்கள் பிரிச்செடுக்கணும் என்று சொன்னால் பகுதிவிட காட்சி வடித்தலை தான் மேற்கொள்ள வேணும். எனவே பொருத்தமான முறை இ. அடுத்தது பச்சையத்தில் உள்ள கூறுகளை பிரித்தெடுத்தல். பச்சையத்தில் இருக்கக்கூடிய நிறக்கூறுகளை பிரித்தெடுக்கிறதுல நாங்கள் பயன்படுத்துற மெத்தட் வந்து அதுவும் காகித நிறப்பதிவியலை தான் பயன்படுத்துவோம். எனவே சி. சரிங்க. அடுத்து ரெண்டாவது லேப்பாட் பாருங்கோ. அசெட்டிக் அமிலம் ஒரு மென் அமிலமாக கருதப்படுவது ஏன்னா கரைசல் நீர்க்கரைசல் நிலையில பகுதியாக அயனாக்கம் அடைந்து H+ அயனை விடுவிக்கும். அதாலதான் நாங்கள் மென் அமிலம் என்று சொல்றோம். நீர்க்கரைசல் நிலையில் பகுதியாக அயனாக்கம் அடைந்து H+ அயனை விடுவிப்பவை. சரியா, வண்ணமிலம் என்றா முற்றாக அயனாக்கம் அடையணும், மென்னமிலம் என்றா பகுதியாக அயனாக்கம் அடைந்து H+ அயனை விடுவிக்கும்.
சரியா? அதாலதான் அதை நாங்கள் மென் அமிலம் என்று சொல்றோம். அடுத்தது பி, மேலே பகுதி 1 டியில் நீங்கள் குறிப்பிட்ட முறையில் பிரித்தெடுக்கப்பட்ட எதனோலில் அசெட்டிக் அமிலம் அடங்கி இராமையை பரிசோதனை ரீதியாக எவ்வாறு உறுதிப்படுத்துவீர்? எதனோல் என்றது ஒரு நடுநிலையான சேர்வை, அசெட்டிக் அமிலம் என்றது வந்து ஒரு அமிலம். அப்ப அசெட்டிக் அமிலம் இல்லை என்றதை நாங்கள் உறுதிப்படுத்தணும் என்று சொன்னால் அங்க அமிலம் இல்லை என்றதை உறுதிப்படுத்தினோம் என்றா காணும். சரி, அப்ப இதுக்கு வந்து நீங்க சிம்பிளா பாவிக்கக்கூடியது இந்த நீலப்பாசி சாயத்தால பயன்படுத்தலாம். சரியா? நீலப்பாசி சாயத்தால மேற்படி கலவைக்குள்ள இடுறது திட்டம் என்று சொன்னா அதுல நிறமாற்றம் எதுவும் ஏற்படவில்லை என்று சொன்னா அங்க அமிலம் இல்லை என்று சொல்லி உறுதிப்படுத்தலாம். சரி, அமிலத்துக்குள்ள போட்டா நீலப்பாசி சாயத்தால் சிவப்பாக மாறும். அப்ப இங்க அமிலம் இல்லை என்று சொன்னால் வேற ஒன்றுக்குள்ளையும் அது மாற்றத்தை காட்டாது. அப்ப இங்க நீலப்பாசி சாயத்தால போட்டோம்னா அதுல நிறமாற்றம் ஏற்படவில்லையாய் அதில் அசெட்டிக் அமிலம் இல்லை என உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். நிறமாற்றம் ஏற்படாட்டி அமிலம் இல்லை என்று சொல்லி உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். சரி, அமிலம் இருந்ததுன்னு சொன்னா சிவப்பாக மாறும் நீலப்பாசி சாயத்தால். அமிலம் இல்லை என்றபடியா நிறமாற்றம் ஏற்படாது, அதை வச்சுக்கொண்டு உறுதிப்படுத்தலாம். சரியா? மூன்றாவது, விசேட நிலைமைகளின் கீழ் அசெட்டிக் அமிலமானது எதனோலுடன் பின்வரும் ரசாயன சமன்பாட்டுக்கு ஏற்ப தாக்கம் புரியும். Acetic acid CH3COOH ethanol C2H5OH ஓட தாக்கம் அடைஞ்சு பாருங்க வார விளைவை CH3COO C2H5. அவங்க மீதமா இருக்கிற H plus OH minus சேர்ந்து இங்க எங்களுக்கு வரக்கூடிய விளைவு நீ H2O. X எழுத்தினால் காட்டப்படும் விளைபொருளாக இருக்கக்கூடியது வந்து நீ. சரியா? இவ்வளவுதான் Chemistry கேள்வி. அடுத்தது பௌதியவியல் கேள்விகளை போவோம். படங்களை பார்த்துட்டு பெருசா நிற்கக்கூடாது, சிம்பிள் தான். ஒரு கடத்தினூடாக ஒரு மின்னோட்டம் பாயும் போது உண்டாகும் விளைவுகளில் இரு பௌதீக விளைவுகளாவன வெப்ப விளைவும் காந்த விளைவும் ஆகும். முதலாவது கேள்வி, மின்னோட்டத்தின் வெப்ப விளைவு காந்த விளைவு என்றால் என்ன என்பதை வெவ்வேறாக சுருக்கமாக விவரிக்கலாம். சரியா? வெப்ப விளைவுன்னு சொன்னா பிள்ளைகள், மின்னோட்டம் ஒரு கடத்தினூடாக மின்னோட்டம் பாயக்குள்ள அந்த கடத்தியை சுற்றி வெப்பம் உருவாகும், அதான் நாங்க வெப்ப விளைவுன்னு சொல்லுவோம். உதாரணமா ஹீட்டர் தொழிற்படைக்கு அதான் நடக்கும். சரியா? நாங்க கரண்டை அனுப்பைக்குள்ள நிக்ரோங்க மிச்சருள்ள தடை அதிகம், அப்ப வெப்பநிலை கூடைக்குள்ள என்ன மின்னோட்டம் பாயிர தன்மை கூடைக்குள்ள அங்க அதிகளவான வெப்பம் வந்து பிறப்பிக்கப்படும், அதுதான் வெப்ப விளைவுன்னு சொல்றேன். அது மாதிரி காந்த விளைவுன்னா ஒரு கடத்தினூடாக மின்னோட்டம் பாயக்குள்ள அந்த கடத்தியை சுற்றி காந்த புலம் உருவாகும், அதான் நாங்க காந்த விளைவுன்னு சொல்றோம். உதாரணமா மின்காந்த தூண்டல் எல்லாம் இந்த மாதிரி தான் ஏற்படும். சரி, ஒரு கடத்தினூடாக மின்னோட்டத்தை செலுத்திக்குள்ள அந்த கடத்தியை சுற்றி காந்த புலம் வந்து உருவாகும்.
அதுதான் காந்த விளைவுன்னு சொல்றாரு. ரெண்டாவது கேள்வியை பாருங்க. வெப்பத்தை உற்பத்தி செய்யும் ஒரு மின் உபகரணத்தின் வெப்பநிலை ஒரு குறிப்பிட்ட பெருமானத்தை விட அதிகரிக்கும் போது மின்னோட்டத்தை துண்டிக்கும் வகையில் பயன்படுத்தப்படும் ஒரு ஒழுங்கமைப்பு உருவில் காட்டப்பட்டுள்ளது. சரி, அயன் பாக்ஸ் அது மாதிரி. ரைட். ஏ பார்ட், ஈருலோக கீற்றை ஆக்கியுள்ள ஏபி என பெயரிடப்பட்டுள்ள இரு உலோகங்களில் கூடிய விரிவை கொண்ட உலோகமாக இருக்க வேண்டியது. இதுல பாத்தீங்கன்னா ஏக்குத்தான் கூடிய விரிவு இருக்கும். இந்த ஏ கூடிய விரிவு இருந்ததுன்னு சொன்னா அது ஒரு சின்ன வெப்பத்துக்கு என்ன செய்யும், அதிகமா விரிவடையும். அப்ப அதால பி என்ற உலோகமும் விரியக்கூடியதா இருக்கும். எனவே எங்க கூடிய விரிவு இருக்கணும்னா ஏக்கு கூடிய விரிவு இருக்கும் ஏ. சரிங்க. அடுத்து இந்த ஒழுங்கமைப்பில் மின்னோட்டம் துண்டிக்கப்படும் விதத்தை விளக்கு. சரியா, மின்னோட்டம் எப்படி துண்டிக்கப்படுதுன்னு சொன்னா மின்னோட்டம் செலுத்தப்படும் போது வெப்பச்சுருள் வெப்பமாகி அந்த வெப்பத்தின் விளைவாக ஈரலோக கீற்று விரிவடையும். ஈரலோக கீற்றின் தொடுப்பு அகற்றப்படுவதால் இங்கு மின் சுற்று துண்டிக்கப்படும். சரி, ஈரலோகம் விரிவடைவதால ஈரலோக சட்டம் கொண்டிருக்கின்ற இந்த தொடுப்பு வந்து அகற்றப்படுது. ஆகவே மின் சுற்று துண்டிக்கப்படும் என்று போட்டாச்சு. அடுத்த மூன்றாவது கேள்வி, மெல்லிரும்பு குழாயுடன் கூடிய ஒரு கடத்தி சுருளினூடாக ஒரு மின்னோட்டம் பாயும் போது மூடப்படும் வகையிலும் சுருளினூடாக மின்னோட்டம் பாயாத போது திறக்கப்படும் வகையிலும் தயாரிக்கப்பட்ட ஒரு சுற்றுருவில் காட்டப்பட்டது. சரி, இது ஒரு மெல்லிரும்பு குழாய், இதோட ஒரு கடத்தி சுருள் வந்து சுற்றப்பட்டிருக்குது. இதுக்குள்ளால மின்னோட்டம் போயக்குள்ள இந்த சுருளிவில் இந்த உதவியோட இவர் மூடப்படணும். இந்த மெல்லிரும்பு கீழம் இருக்கு தானே, இது மூடப்படணும். மின்னோட்டம் பாயாத சந்தர்ப்பங்கள்ல இந்த மெல்லிரும்பு கீழம் வந்து திறக்கப்படும். அதுக்கேற்ற மாதிரி தயாரிக்கப்பட்ட ஒரு சுற்றுவத்தான் உருவில நீங்க பாக்குறீங்க. கேள்வி, சுருளினூடாக ஓட்டம் பாயும் போது சுற்று மூடப்படுதலும் ஓட்டம் பாயாத போது சுற்று திறக்கப்படுதலும் நிகழும் முறையை விளக்கு. என்ன நடக்கும்? நாங்க இதனூடாக கரண்ட் செலுத்தேக்க மின்னோட்டத்தை செலுத்தேக்குள்ள இதை சுற்றி ஒரு காந்தப்புலம் ஒன்று உருவாகும். அப்ப காந்தப்புலம் உருவாகிக்குள்ள அந்த காந்தத்தை நோக்கி இந்த மெல்லிரும்பு கீழம் என்ன செய்யும்? கவரப்படும். அப்படி கவரப்படுறதால இந்த சுற்று வந்து மூடப்படுது. அது மாதிரி மின்னோட்டம் பாயாத சந்தர்ப்பங்கள்ல வந்து இங்க காந்த இயல்பு வந்து அற்று போகும். சரியா, மின்னோட்டம் பாயாத சந்தர்ப்பங்கள்ல காந்த இயல்பு இல்லாம இருக்கும். ஆகவே இந்த மெல்லிரும்பு கீழம் வந்து விடுவிக்கப்படும். சரிதானே? இதனூடாக மின்னோட்டம் பாயக்குள்ள காந்தப்புலம் ஒன்று உருவாகும். அப்ப அந்த காந்தப்புலத்தின் காரணமா மெல்லிரும்பு கீழம் இவரை நோக்கி ஈர்க்கப்படும். அப்ப இந்த கதவு மூடிக்கொள்ளும். மின்னோட்டம் பாயாத சந்தர்ப்பங்கள்ல காந்த இயல்பு இருக்காது. எனவே இந்த மெல்லிரும்பு கீழம் தொடுப்பகற்றப்படும், திறந்து கொள்ளும். சரியா இல்லையா? இதான் அதுக்குரிய விளக்கம்.
ரைட், இவ்வளவு தான் கேள்விகள். இது வளம் வடிவா செய்தீங்கன்னா 20 மார்க்ஸ் கிடைக்கும். 5 கேள்விகளை நீங்க 3 கேள்விகளை செய்திருப்பீங்க. ரைட், இப்ப பூரணமா நாங்கள் இது பார்த்துட்டோம். பகுதி 1, பகுதி 2 ஏ பார்ட், அது மாதிரி பகுதி 2ல பி பார்ட் இந்த கேள்வியோட முடிஞ்சிட்டது. இது எல்லாத்தையும் தொகுத்து ஒரு பிளேலிஸ்டா கொடுத்துருக்கிறேன், அதை நீங்கள் பார்க்கலாம். தேவைப்பட்ட உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளலாம். இந்த முறை ஓஎல் எடுக்க இருக்கக்கூடிய ஆக்கள் 2025-26 ஓஎல் எடுக்கக்கூடிய ஆக்களும் இந்த வீடியோக்களை பார்க்கறது, நீங்க செய்து பார்த்துட்டு ஒருக்கா பேப்பரை ஒருக்கா செய்து பார்த்துட்டு இந்த வீடியோவை பார்க்கறது பிரயோசனமாக இருக்கு.